வணக்கம். தமிழன் செய்திகள். திருச்சியில் தமிழ்நாடு அனைத்து மணல் லாரி உரிமையாளர்கள் தலைமை பொறியாளர்களை சந்தித்து மனு அளித்தனர். திருச்சியில் தமிழ்நாடு அனைத்து மணல் லாரி உரிமையாளர்கள் நலச்சங்கம் சார்பாக பாபநாசம் வேலு தலைமையில் திருச்சி சுப்பிரமணியபுரம் பகுதியில் அமைந்துள்ள தமிழ்நாடு பொதுப்பணித்துறை அலுவலகத்தில் தலைமை பொறியாளர்களை சந்தித்து மனு அளித்தனர். ஜெயங்கொண்டம் தாலுகா அலுவலகம் முன்பு 5 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி கிராம ஊழியர்கள் சங்கத்தினர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் தாலுகா அலுவலகம் முன்பு கிராம ஊழியர்கள் சங்கத்தினர் சார்பில் 5 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றி அரசை வலியுறுத்தி கிராம உதவியாளர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது 5 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பினர். அதைத் தொடர்ந்து சென்னை தலைமை செயலகம் முன்பாக ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு கிராம உதவியாளர் சங்கத்தின் மாநில அமைப்பு அறிவிப்பு வெளியிடும் என தெரிவித்தனர். கிருஷ்ணகிரியில் தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர் சங்கம் சார்பில் 3 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். கிருஷ்ணகிரி தாலுகா அலுவலகம் முன்பு தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர் சங்கம் சார்பில் 3 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாலை 3 மணி முதல் 6 மணி வரை காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் வட்ட தலைவர் இளையவன் தலைமை வகித்தார். வட்ட செயலாளர் கணேசன் வரவேற்றார். மாவட்ட தலைவர் சின்னசாமி, மாவட்ட பொருளாளர் ராஜேஷ் கண்ணா, மாவட்ட மகளிர் அணி செயலாளர் விஜயலட்சுமி, வட்ட துணைத் தலைவர் குமரேசன், வட்ட இணை செயலாளர் தமிழரசன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். கன்னியாகுமரி மாவட்டம் பூதப்பாண்டி அருகே மனைவி வீட்டு வேலை செய்யாததை கண்டித்ததால் குடும்பத்தில் தகராறு ஏற்பட்டுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் பூதப்பாண்டி அருகே மனைவி வீட்டு வேலை செய்யாததை கண்டித்ததால் குடும்பத்தில் தகராறு ஏற்பட்டுள்ளது. இதனால் ஆத்திரமடைந்த மைத்துனர் விக்னேஷ் அடியாட்களுடன் வந்து அக்காவின் கணவர் மணிகண்டனை அடித்து கொலை செய்த சம்பவத்தால் பரபரப்பு ஏற்பட்டது. இதில் மைத்துனர் உட்பட 3 பேர் கைது செய்யப்பட்டனர். பெரம்பலூர் மாவட்டத்தில் நில அளவை மற்றும் நிலவரி திட்டப்பணிகள் தொடர்பாக நில அளவை மற்றும் நிலவரி திட்ட இயக்குனர் மதுசூதனன் ரெட்டி தலைமையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் கிரேஸ் பச்சாவ் முன்னிலையில் வருவாய்த்துறை அலுவலர்கள் உடனான ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது.
பெரம்பலூர் மாவட்டத்தில் நில அளவை மற்றும் நிலவரி திட்ட பணிகள் தொடர்பாக நில அளவை மற்றும் நிலவரி திட்ட இயக்குனர் மதுசூதனன் ரெட்டி தலைமையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் கிரேஸ் பச்சாவ் முன்னிலையில் வருவாய்த்துறை அலுவலர்களுடனான ஆய்வுக் கூட்டம் இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்ட அரங்கில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பல்வேறு பணிகள் குறித்து வட்டம் வாரியாக நில அளவைத்துறை இயக்குனர் ஆய்வு செய்தார். நாமக்கல் சேந்தமங்கலத்தில் முருகப்பெருமானின் வேடமணிந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட 10க்கும் மேற்பட்ட பாஜகவினர் கைது செய்யப்பட்டனர். திருப்பரங்குன்றத்தில் 144 தடை உத்தரவை ரத்து செய்ய கோரியும் தமிழகம் முழுவதும் பாஜகவினர் கைது செய்யப்படுவதை கண்டித்தும் நாமக்கல் அடுத்த சேந்தமங்கலத்தில் இந்து முன்னணி மாவட்ட ஒன்றிய தலைவர் பாண்டியன் தலைமையில் முருகப்பெருமான் திருவுருவ வேடம் அணிந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். 10க்கும் மேற்பட்டோரை பேருந்து நிலையத்தில் கைது செய்து காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றனர். தூத்துக்குடியில் பிளாஸ்டிக் பைகளை முழுமையாக ஒழிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மேயர் ஜெகன் பெரியசாமி தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியில் வாரந்தோறும் பொதுமக்கள் குறை தீர்க்கும் முகாம் நடைபெற்று வருகிறது. இதில் தூத்துக்குடி வடக்கு மண்டல அலுவலகத்தில் மாநகராட்சி ஆணையர் மதுபாலன் தலைமையில் நடந்தது. துணை மேயர் ஜெனிட்டா செல்வராஜ் முன்னிலை வகித்தார். இதில் மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றார். நாமக்கல் பரமத்தி சாலையில் உள்ள தனியார் மண்டபத்தில் மாவட்ட நிர்வாகம், பள்ளிக்கல்வித்துறை மற்றும் பொது நூலக இயக்கம் ஆகியவை இணைந்து புத்தக திருவிழா கடந்த பிப்ரவரி 1ஆம் தேதி தொடங்கி 10ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. நாமக்கல் மாவட்ட நிர்வாகம், பள்ளி கல்வித்துறை மற்றும் பொது நூலகம் சார்பில் நடைபெறும் இந்த புத்தக திருவிழாவிற்கு சுமார் 20 லட்சம் ரூபாய் வரை அரசு ஒதுக்கீடு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் நன்கொடையாக சுமார் 15க்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் மற்றும் பல்வேறு சங்கங்களிடம் இருந்து லட்சக்கணக்கில் பணம் வசூலிக்கப்பட்டு புத்தக திருவிழா நடத்தப்பட்டு வருகிறது. மேலும் அரங்குகள் அமைக்கும் புத்தக பதிப்பாளர்களிடம் பணம் வசூல் செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் ஆசிரியர்களிடம் இதுபோன்று கட்டாய பணம் வசூல் செய்வது ஆசிரியர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நாமக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் மருத்துவர் ச. உமா அவர்கள் மேற்கொள்ளப்பட்டு வரும் பல்வேறு வளர்ச்சி திட்ட பணிகள் குறித்து ஆய்வு மேற்கொண்டார். சேந்தமங்கலம் ஊராட்சி ஒன்றியம் பொட்டணம் பகுதியில் புதிய அரசு மேல்நிலை பள்ளி கட்டுவதற்கு தேர்வு செய்யப்பட்டுள்ள இடத்தையும், காலநாயக்கன்பட்டியில் புதிதாக துணை சுகாதார நிலையம் கட்டுமான பணிகள் நடைபெற்று வருவதை பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். தொடர்ந்து காலநாயக்கன்பட்டி அங்கன்வாடி மையத்தில் ஆய்வு மேற்கொண்டு அங்கன்வாடியில் குழந்தைகளின் வருகை விவரம், இணை உணவு வழங்குதல் விவரம், குழந்தைகளின் வயதுக்கேற்ப எடை, உயரம் குறித்து கேட்டறிந்து காலநாயக்கன்பட்டியில் துணை சுகாதார நிலையம் கட்டுமான பணிகளை பார்வையிட்டு சிகிச்சை அறை, மருத்துவ பொருட்கள் இருப்பு அறை, நோயாளிகளுக்கான படுக்கை அறை, கழிவறை உள்ளிட்டவற்றை ஆய்வு மேற்கொண்டார்.
ராசிபுரத்தில் உள்ள ஒருங்கிணைந்த குழந்தைகள் மையத்திற்கு சித்திரம் ஃபவுண்டேஷன் அத்தியாவசிய பொருட்களை வழங்கியது. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் பகுதி அச்சிக்கட்டி தெருவில் உள்ள குழந்தைகள் மையத்தில் 15க்கும் மேற்பட்ட குழந்தைகள் உள்ளன. இதில் சித்திரம் ஃபவுண்டேஷன் சார்பாக ராஜேஷ் தலைமையில் அங்குள்ள குழந்தைகளுக்கு எடை பார்க்கும் இயந்திரம், குழந்தைகளுக்கு விளையாட்டு பொருட்கள், புத்தகங்கள் மற்றும் டிஃபன் பாக்ஸ் ஆகியவற்றை வழங்கினர். நாமக்கல் காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட 5 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி வருவாய் கிராம ஊழியர் சங்கத்தினர் காத்திருப்பு போராட்டம் நடத்தினர். தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர் சங்கத்தின் சார்பில் நாமக்கல் தாசில்தார் அலுவலக நுழைவு வாயிலில் அமர்ந்து காத்திருப்பு போராட்டத்தில் மாலை 3 மணி முதல் 6 மணி வரை ஈடுபட்டனர். அப்போது 5 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி வருவாய் கிராம ஊழியர்கள் சங்கத்தினர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருப்பத்தூர் மாவட்டத்திற்கு 5வது மாவட்ட ஆட்சியராக திருமதி கா. சிவ சவுந்தரவள்ளி IAS பொறுப்பேற்றவுடன் ஜோலார்பேட்டையில் உள்ள நேசம் முதியோர் இல்லத்தில் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை நகராட்சிக்குட்பட்ட பார்சம்பேட்டை பகுதியில் உள்ள நேசம் முதியோர் இல்லத்தில் மாவட்ட ஆட்சியர் சிவ சவுந்தரவள்ளி IAS அவர்கள் முதியோர் இல்லத்தில் முதியோர்களை பார்வையிட்டு நலம் விசாரித்தார். இதில் சம்பந்தப்பட்ட துறை அலுவலர் மற்றும் நேசம் முதியோர் இல்ல பணியாளர்கள் ராகுல், சுகன்யா, கலாவதி மற்றும் முதியோர்கள் இருந்தனர். வேதாரண்யத்தில் 25 ஆண்டுகள் இராணுவத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்று சொந்த ஊரான வேதாரண்யம் திரும்பிய வீரருக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. வேதாரண்யம் வந்த இராணுவ வீரருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் இராணுவ வீரர் செல்வராஜுக்கு மாலை சால்வை அணிவித்து தேசிய கொடி கொடுத்து மரியாதை செய்து வரவேற்றனர். பின்னர் பாராட்டு விழா நிகழ்ச்சியில் ஊர் பிரமுகர்களும் உறவினர்களும் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தனர். கோவையில் முதல் முறையாக G பிளஸின் ஏர் கண்டிஷனிங் புதிய ப்ராடக்ட் அறிமுக விழா நடைபெற்றது. கோவை ஆவாரம்பாளையம் பகுதியில் உள்ள கோ இந்தியா ஹாலில் தெர்மோ ஃபாரஸ்ட் நிறுவனம் சார்பில் முதல் முறையாக G பிளஸின் ஏர் கண்டிஷனிங் புதிய ப்ராடக்ட் அறிமுக விழா நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு air condition and refrigerator owner association Coimbatore அக்ரக் சங்கத்தின் செயலாளர் சதீஷ், தெர்மோ ஃபாரஸ்ட் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் கணேசன், G plus Jenner air conditioning technical leader Vasanthan, சங்கத்தின் முன்னாள் செயலாளர் அழகிரி மோகன், முன்னாள் தலைவர்கள் முருகன், ராதாகிருஷ்ணன், கோல்டன் ரவி, ஜெயபிரகாஷ் ஆகியோர் சிறப்புரை வழங்கினர்.
செங்கல்பட்டு மாவட்டம் புதிய புரட்சி கழகத்தின் நிறுவனர் டாக்டர் ஓ.இ. சங்கர் அவர்களின் இல்லத்தில் அவருடைய பிறந்தநாள் விழா நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் புதிய புரட்சி கழகத்தின் நிறுவனர் டாக்டர் ஓ.இ. சங்கர் அவர்களின் இல்லத்தில் அவருடைய பிறந்தநாள் விழா நடைபெற்றது. இவ்விழாவில் செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், விழுப்புரம், சேலம், திருநெல்வேலி, தூத்துக்குடி, மதுரை உள்ளிட்ட புதிய புரட்சி கழகம் நிர்வாகிகள் 5000க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு புதிய புரட்சி கழகத்தின் நிறுவனர் ஓ.இ. சங்கர் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்து மாலை அணிவித்து மிக பிரம்மாண்டமாக கேக் வெட்டி வாழ்த்து தெரிவித்தனர். அரியலூர் மாவட்டம் காடுவெட்டி கிராமத்தில் ஜெயகுருவின் பிறந்த நாளையொட்டி அவரது முழு உருவ வெண்கல சிலையை திறந்து வைத்தனர். அரியலூர் மாவட்டம் காடுவெட்டி கிராமத்தில் மறைந்த வன்னியர் சங்க தலைவரும் ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினருமான ஜெயகுருவின் பிறந்த நாளை ஒட்டி அவரது முழு உருவ வெண்கல சிலையை அவரது மகனும் மாவீரன் மஞ்சள் படையின் தலைவருமான கனலரசன் திறந்து வைத்து அஞ்சலி செலுத்தினார். இந்நிகழ்ச்சியில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர், ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் கண்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு குருவின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். திருப்பூர் செங்கப்பள்ளி அருகே பேருந்து கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டதில் 2 பேர் பலியாயினர். திருப்பூர் பழைய பேருந்து நிலையத்தில் இருந்து ஈரோடு நோக்கி சென்ற தனியார் பேருந்தில் ஏராளமான கல்லூரி மாணவர்கள் பயணம் செய்துள்ளனர். இந்த பேருந்தை முன்னே சென்று கொண்டிருந்த சரக்கு லாரியை முந்த முயன்ற போது ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து நெடுஞ்சாலையில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் 2 கல்லூரி மாணவர்கள் உயிரிழந்தனர். மேலும் படுகாயமடைந்த 21 பேர் பெருந்துறை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பூவிருந்தவல்லி வரையிலான புதிய வழித்தட அரசு பேருந்தினை உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் செயலாளர் சுந்தர் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக கொடியசைத்து துவங்கி வைத்தார். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பூவிருந்தவல்லி வரையிலான புதிய பேருந்து வழித்தட அரசு பேருந்தினை உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் காஞ்சிபுரம் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் சுந்தர் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக கொடியசைத்து துவங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர் ஞானசேகரன், பேரூராட்சி தலைவர் சசிகுமார், ஊராட்சி மன்ற தலைவர் மங்கள கௌரி வடிவேல் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள், கிராம பெரியோர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மதுரை கோச்சடையில் அமைந்துள்ள குயின் மீரா இன்டர்நேஷனல் பள்ளியில் குயின் மீரா பேட்மிண்டன் அகாடமி திறக்கப்பட்டது. மதுரை கோச்சடையில் அமைந்துள்ள குயின் மீரா இன்டர்நேஷனல் பள்ளியில் குயின் மீரா பேட்மிண்டன் அகாடமி திறக்கப்பட்டது. இதனை இந்தியாவின் பேட்மிண்டன் தேசிய பயிற்சியாளர் புல்லேலா கோபி சந்த் திறந்து வைத்தனர். பின்னர் தமிழ்நாடு அளவிலான சப் ஜூனியர் பேட்மிண்டன் போட்டிகளை தொடங்கி வைத்தார். மேலும் இப்போட்டிகள் 9ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது.
சிம்ஸ் மருத்துவமனை அறுவை சிகிச்சை செய்து சாதனை படைத்துள்ளன. சிம்ஸ் மருத்துவமனை ஹெமிஃபேஷியல் ஸ்பாஸ் எனும் அரிய வகை நரம்பியல் நோயினால் பாதிக்கப்பட்ட சவுதி அரேபியா ரியாத்தில் வசிக்கும் சிவில் இன்ஜினியர் சஜித்துக்கு அறுவை சிகிச்சை செய்து சாதனை படைத்துள்ளனர். மேலும் இந்த நோய் குறித்து டாக்டர் சிம்ஸ் மருத்துவமனை நரம்பியல் அறுவை சிகிச்சை மூத்த ஆலோசகர் டாக்டர் விஸ்வராஜ் ராதா பேசினார். இந்நிகழ்ச்சியில் மூத்த நரம்பியல் மருத்துவர்கள் டாக்டர் நிஷாந்த் சம்பத், டாக்டர் விஜய் சங்கரன் உள்ளிட்ட சிம்ஸ் மருத்துவமனை மருத்துவர்கள் உடனிருந்தனர். சென்னையில் 797 மாணவிகளுக்கு உதவித்தொகையும் மேலும் மலபார் குழுமத்தின் சார்பாக 3513 மாணவிகளுக்கு 2.80 கோடி ரூபாயை உதவித்தொகையாக அறிவித்தது. சென்னையில் 797 மாணவிகளுக்கு உதவித்தொகையும் மேலும் மலபார் குழுமத்தின் சார்பாக 3513 மாணவிகளுக்கு 2.80 கோடி ரூபாயை உதவித்தொகையாக அறிவித்தது. இந்நிகழ்வில் மாண்புமிகு தமிழ்நாடு அரசின் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மலபார் குழுமத்தின் சேர்மன் MP Ahmed மற்றும் நிர்வாக இயக்குனர் அஷ்ரப், தமிழ்நாடு மண்டல இயக்குனர் யாசர், வடக்கு மண்டல தலைவர் அமீர் பாபு மற்றும் நிர்வாக குழுவினர், பணியாளர்கள், வாடிக்கையாளர்கள், மாணவியர்கள் மற்றும் பெற்றோர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த ஆனைமலையில் மண்டல அளவிலான சிலம்பாட்டம் போட்டி நடைபெற்றது. கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த ஆனைமலையில் மண்டல அளவிலான சிலம்பாட்டம் போட்டி நடைபெற்றது. இப்போட்டியில் 10க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டனர். இதில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு திமுக மாநில திட்டக்குழு உறுப்பினர் திப்பம்பட்டி ஆறுசாமி, கோவை தெற்கு மாவட்ட திமுக செயலாளர் தளபதி முருகேசன், ஆனைமலை நகர திமுக செயலாளர் டாக்டர் செந்தில்குமார், மாநில பொதுக்குழு உறுப்பினர் ARV Santhalingakumar, திமுக வடக்கு ஒன்றிய செயலாளர் SS Yuvraj மற்றும் மாசாணியம்மன் கோவில் அறங்காவலர் குழு உறுப்பினர்கள் பதக்கங்கள் மற்றும் தமிழக அரசின் சார்பாக ரூபாய் 1000 ஊக்கத்தொகையும் பரிசுகளும் வழங்கப்பட்டு கௌரவித்தன. கடலூர் மலையடிக்குப்பம் பகுதியில் ஆக்கிரமிப்பு அகற்ற மீண்டும் எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்களுடன் போராட்டத்தில் ஈடுபட்ட பாஜகவினரை குண்டுகட்டாக காவல்துறையினர் இழுத்து சென்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. கடலூர் ஒன்றியம் வெள்ளக்கரை ஊராட்சிக்குட்பட்ட மலையடிக்குப்பம், கொடுக்கன்பாளையம், பொத்தாங்குப்பம் கிராமங்களில் 500க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இப்பகுதியில் தொழிற்சாலை அமைப்பதற்காக கடந்த மாதம் 19ஆம் தேதி அரசு இடத்தை கையகப்படுத்தியுள்ளதாகவும் 15 நாட்களுக்குள் ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும் என்றும் இப்பகுதி மக்களுக்கு வருவாய்த்துறையினர் நோட்டீஸ் அளித்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் பொக்லைன் மூலம் முந்திரி மரங்களை அகற்றும் பணியில் தொடங்கிய நிலையில் அங்கு குவிந்த பாஜக மாநில செயலாளர் அஸ்வத்தம்மன் தலைமையில் குவிந்த பாஜகவினர் கோட்டாட்சியர் அபிநயா மற்றும் தாசில்தார் பலராமன் ஆகியோருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு சாலையில் அமர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட அப்பகுதி கிராம மக்கள் உள்ளிட்ட பாஜகவினர் 50க்கும் மேற்பட்டோரை கைது செய்து தனியார் மண்டபத்தில் அடைத்தனர். திருவாவடுதுறை ஆதீனத்தின் குரு முதல்வர் குரு பூஜை விழாவில் ஒரு பகுதியாக இரத்த தான முகாம் மற்றும் தொண்டு நிறுவனம் வழங்கிய ஆம்புலன்ஸ் சேவையை ஆதீன மடாதிபதி துவங்கி வைத்தார். திருவாவடுதுறை ஆதீனத்தின் குரு முதல்வர் குரு பூஜை விழாவில் ஒரு பகுதியாக இரத்த தான முகாம் மற்றும் தொண்டு நிறுவனம் வழங்கிய ஆம்புலன்ஸ் சேவையை ஆதீன மடாதிபதி துவங்கி வைத்தார். தொடர்ந்து தாயாரம்மாள் அறக்கட்டளை மூலம் புதிய ஆம்புலன்ஸ் சேவையை மடாதிபதி துவங்கி வைத்தார். விழுப்புரம் மாவட்டம் தோகைப்படி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தின் கீழ் மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கப்பட்டு வருவதை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் இன்று ஆய்வு செய்தார். விழுப்புரம் மாவட்டம் கோலியனூர் ஊராட்சி ஒன்றிய தோகைப்பாடி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் மாவட்ட ஆட்சியர் திரு ஷேக் அப்துல் ரஹ்மான் முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தின் கீழ் மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கப்பட்டு வருவதை நேரில் பார்வையிட்டு மாணவர்களுக்கு வழங்கப்படும் உணவினை சாப்பிட்டு உணவின் தரம் குறித்து ஆய்வு செய்தார். தருமபுரியில் விடாமுயற்சி படத்திற்காக ரசிகர்கள் வைத்த கடவுளே அஜித் என்ற விளம்பர பதாகைகள் சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. தருமபுரி நகர் முழுவதும் கடவுளே அஜித் என விளம்பர பதாகைகள் ரசிகர்கள் வைத்துள்ளனர். ஏற்கனவே கடவுளே அஜித்தே என்பது சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வந்த நிலையில் நடிகர் அஜித் அறிக்கை கொடுத்த பிறகும் தருமபுரியில் ரசிகர்கள் விடாமுயற்சி படத்திற்காக வாழ்த்து தெரிவித்து கடவுளே அஜித்தே என்று விளம்பர பதாகைகளை வைத்துள்ளது குறிப்பிடத்தக்கது. திருவண்ணாமலை திண்டிவனம் சாலை சோகீழ் நாச்சிப்பட்டு பகுதியில் நெடுஞ்சாலை ஆக்கிரமித்து கட்டப்பட்ட 7 வீடுகள் பகிரங்கமாக இடித்து தரைமட்டம் ஆக்கப்பட்டது. திருவண்ணாமலை திண்டிவனம் சாலையில் சோக்கிழ் நாச்சிப்பட்டு கிராமத்தில் கடந்த 1966ஆம் ஆண்டு 39 வீடுகளுக்கு பட்டா கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் 7 வீடுகளுக்கு பட்டா வழங்கியும் அதனை ஏ ரிஜிஸ்டர் எனும் சொல்லக்கூடிய பட்டியலில் வருவாய்த்துறையினர் பதியாமல் விட்டுள்ளனர். இந்த நிலையில் நோட்டீஸ் வழங்கி கடந்த 4 மாதங்களாகியும் வீட்டை காலி செய்யாததால் இன்று வலுக்கட்டாயமாக 7 வீடுகளின் உரிமையாளர்களையும் காவல்துறையினர் குண்டுகட்டாக வெளியேற்றி 4 JCB இயந்திரம் மூலம் 7 வீடுகளும் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டது.
திருவண்ணாமலையில் சம்பள உயர்வு வலியுறுத்தி கருப்பு துணியால் கண்ணை கட்டிக்கொண்டு கௌரவ விரிவுரையாளர்கள் நூதன முறையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருவண்ணாமலை அரசு கலைக்கல்லூரி நுழைவு வாயில் முன்பாக 50க்கும் மேற்பட்ட கௌரவ விரிவுரையாளர்கள் சம்பள உயர்வு வலியுறுத்தி கருப்பு துணியால் தங்கள் கண்களை கட்டிக்கொண்டு தமிழக அரசுக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நூதன முறையில் ஈடுபட்டனர். கோவையில் நடிகர் அஜித் நடித்துள்ள விடாமுயற்சி திரைப்படம் வெளியிடப்பட்டுள்ளது. கோவை சித்ரா பகுதியில் உள்ள பிராட்வே சினிமா திரையரங்கத்தில் கடைசியாக அஜித் கார் ரேஸில் கலந்து கொண்ட படத்துடன் கூடிய கேக் வைத்து ரசிகர்கள் சர்ப்ரைஸ் கொடுத்துள்ளனர். இதனை பலரும் வாங்கி செல்கின்றனர். அதே போல தமிழக அரசு காலை 9 மணிக்கு சிறப்பு காட்சிகள் வெளியிட திரையரங்குகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டதால் கோவையில் உள்ள அனைத்து தியேட்டர்களிலும் ரசிகர்களின் கூட்டம் அலைமோதி வருகிறது. சென்னை அடுத்த மேற்கு தாம்பரம் பகுதியில் ஸ்ரீ சாய்ராம் கல்லூரியில் சிறந்த முன்னோடிகளை வாழ்த்தி கௌரவித்தனர். சென்னை அடுத்த மேற்கு தாம்பரம் ஸ்ரீ சாய்ராம் கல்வி குழுமம் சிறந்த முன்னோடிகளை வாழ்த்தி கௌரவிக்கும் நிகழ்ச்சி ஸ்ரீ சாய்ராம் கல்வி குழும முதன்மை செயல் அதிகாரி சாய் பிரகாஷ் லியோ முத்து தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் நிலை வளர்ச்சி இலக்குகளை அடைவதில் ஸ்கவுட்டிங் இயக்கத்தினை பங்கினை சிறப்பித்து மேலும் ஸ்மார்ட் இந்தியா ஹேக்கத்தான் வெற்றியாளர்களை விருது மற்றும் சான்றிதழ்களுடன் 1 லட்சம் ரூபாய் காசோலை வழங்கி கௌரவித்தனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் எருமை கிடா வெட்டும் நிகழ்ச்சியை காண பக்தர்கள் குவிந்தனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே உள்ள மேட்டுக்காடு கிராமம். இங்கு பிரசித்தி பெற்ற பத்ரகாளியம்மன் கோவில் உள்ளது. இக்கோவில் திருவிழா ஆண்டுதோறும் தை மாதம் நடைபெற்று வருவது வழக்கம். இதைத் தொடர்ந்து மாலையில் எருமை கிடா வெட்டும் நிகழ்ச்சி நடந்தது. இதில் 20க்கும் மேற்பட்ட எருமை கிடாக்களை நேர்த்தி கடனாக பக்தர்கள் கோவிலுக்கு வழங்கினர். நாமக்கல்லில் உள்ள தங்கம் மருத்துவமனை சார்பாக புற்றுநோய் விழிப்புணர்வு பேரணி நடத்தப்பட்டது. நாமக்கல்லில் உள்ள தங்கம் மருத்துவமனை சார்பாக புற்றுநோய் விழிப்புணர்வு பேரணி நடத்தப்பட்டது. இப்பேரணியை நாமக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மற்றும் தென்பாண்டியன் குரூப்ஸ் மற்றும் கேக் பிளஸ் நிறுவனம் தலைவர் நல்லுசாமி கொடியசைத்து துவங்கி வைத்தார். பேரணியின் இடையில் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நோக்கில் தங்கம் மருத்துவமனையின் ஊழியர்கள் மற்றும் தங்கம் அலைடு ஹெல்த் சயின்ஸ் கல்லூரி மாணவர்கள் இணைந்து கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் பற்றிய விழிப்புணர்வு நாடகம் நடத்தினர்.
கிருஷ்ணகிரியில் ஐயா நாராயணசாமி நாயுடுவின் 100வது பிறந்தநாள் பேரணியில் மாநில தலைவர் ராமகவுண்டர் பேட்டியளித்துள்ளார். கிருஷ்ணகிரியில் தமிழக விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் விவசாயிகளின் நலன் காக்கவும் விவசாயத்தினை பேணிக்காக்க வேண்டும் என வலியுறுத்தி தமிழகத்தில் தமிழக விவசாய சங்கத்தினை உருவாக்கி விவசாய உணவு உற்பத்தியை பெருக்க காரணமாக இருந்த ஐயா நாராயணசாமி நாயுடு அவர்களின் 100வது பிறந்த நாளினை முன்னிட்டு பேரணி மற்றும் விவசாயிகளின் மாநாடு நடைபெற்றது. நாமக்கல்லில் நிலத்தை அளவீடு செய்து தனிப்பட்டா வழங்க ரூபாய் 5000 லஞ்சம் பெற்ற நில அளவர் VAO கைது செய்யப்பட்டார். நாமக்கல் அருகே உள்ள எர்ணாபுரம் பகுதியை சேர்ந்தவர் திருமுருகன். இவர் தனது மாமியார் மனைவிக்கு தானாக கொடுத்த நிலத்தை அளவீடு செய்து தனிப்பட்டா வழங்குமாறு இ-சேவை மையம் மூலமாக விண்ணப்பம் செய்துள்ளார். இந்நிலையில் அந்த விண்ணப்பத்தை பெற்றுக்கொண்ட சர்வேயர் அசோக் குமார் நில அளவை செய்ய ரூபாய் 5000 லஞ்சம் கேட்டுள்ளார். லஞ்சம் கொடுக்க மனமில்லாத திருமுருகன் இதுகுறித்து நாமக்கல் மாவட்ட லஞ்ச ஒழிப்பு போலீசில் புகார் அளித்துள்ளார். இதைத் தொடர்ந்து திருமுருகன் நிர்வாக கிராம அலுவலர் வேலுசாமியிடம் ரூபாய் 5000 கொடுத்தபோது அங்கு மறைந்திருந்த போலீசார் கையும் களவுமாக பிடித்தனர். கோவையில் மேம்பாலத்தில் ஒன்றோடு ஒன்று வாகனங்கள் மோதிக்கொண்ட விபத்தில் வாகனங்களில் பயணித்தவர்கள் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். கோவை ராமநாதபுரம் மேம்பாலத்தில் அடுத்தடுத்து சென்ற ஆம்புலன்ஸ் உட்பட 4 வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் உயிர் சேதம் ஏற்படவில்லை. மேலும் விபத்துக்கான காரணம் குறித்து ராமநாதபுரம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். முதற்கட்ட விசாரணையில் முன்னால் சென்ற மாருதி கார் திடீரென பிரேக் பிடித்ததால் பின்னால் வந்த வாகனங்கள் அடுத்தடுத்து மோதியது தெரிய வந்துள்ளது. தருமபுரி குமாரசாமிப்பேட்டை சிவசுப்பிரமணிய சாமி கோவில் தைப்பூச திருவிழா கொடியேற்றம் நடைபெற்றது. தருமபுரி குமாரசாமிப்பேட்டை சிவசுப்பிரமணிய சாமி கோவில் தைப்பூச தேர் திருவிழா 10 நாட்கள் நடக்கிறது. இந்த திருவிழாவையொட்டி கொடியேற்றம் நடைபெற்றது. விழாவில் சாமிக்கு பல்வேறு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் மற்றும் வழிபாடுகள் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் வண்டலூரில் இருந்து பூந்தமல்லி செல்லும் நெடுஞ்சாலையில் சர்வீஸ் ரோட்டில் குப்பைகளை லாரிகளில் வந்து கொட்டி போவதாக பொதுமக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். குன்றத்தூர் சர்வீஸ் ரோட்டில் முருகன் கோவிலுக்கு திரும்பும் இருசக்கர வாகனங்களில் இருந்து இறங்கி செல்லும் மக்கள் குப்பைகளை கொட்டுவதால் துர்நாற்றம் வீசுவதாக கூறுகின்றனர். எனவே குப்பைகளை கொட்டி அசுத்தம் செய்பவர் யார் என்று அறிந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். விருதுநகர் மாவட்டத்தில் தீக்குச்சிகளை ஏற்றி சென்ற லாரி கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டது.
விருதுநகர் மாவட்டத்தில் இருந்து சிவகாசிக்கு தீக்குச்சி லோடுகளை ஏற்றிக்கொண்டு ஹமீத் என்பவர் இயக்கி வந்துள்ளார். அப்பொழுது விருதுநகர் வட்டார போக்குவரத்து அலுவலகம் எதிரே வந்தபோது ஓட்டுநர் கட்டுப்பாட்டை இழந்து தேசிய நெடுஞ்சாலையில் கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் ஓட்டுநர் உட்பட யாருக்கும் எந்த காயமும் ஏற்படவில்லை. இதன் காரணமாக சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலையில் பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட தலைவர் ராமச்சந்திரன் சார்பில் பாரதிய ஜனதா கட்சி ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலையில் பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட தலைவர் ராமச்சந்திரன் சார்பில் பாரதிய ஜனதா கட்சி ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பாஜக தேசிய செயற்குழு உறுப்பினர் புரட்சி கவிதாசன் தலைமை ஏற்று பேசும்போது, தற்போது கொள்ளைக்காரனாக கம்யூனிஸ்ட், காங்கிரஸ், திமுக என நாட்டின் சுதந்திரத்தை சுகமாக அனுபவித்து வருகின்றன. எனவே இந்த கொள்ளைக்காரனை விரட்டி அடிக்க பாரதிய ஜனதா கட்சிக்கு கடமை இருக்கிறது என ஆவேசமாக பேசினார். ஈரோடு எஸ்பிஐ இடம் கராத்தே டு கோஜிகான் அசோசியேஷன் மாநில தலைவர் நாவலன் புகார் அளித்துள்ளார். ஈரோடு எஸ்பிஐ இடம் கராத்தே டு கோஜிகான் அசோசியேஷன் மாநில தலைவர் நாவலன் புகார் அளித்துள்ளார். புகாரில் அகில இந்திய தலைமை பயிற்சியாளர் மது விஸ்வநாத் பெயரில் களங்கம் ஏற்படுத்துவது என கராத்தே அசோசியேஷன் மாணிக்கம், சக்திவேல், ஆனந்த் ஆகியோர் எங்களது வாழ்வாதாரத்தை கெடுக்கும் விதமாக செயல்படுகின்றனர். எனவே இவரை அழைத்து பேசி எங்களது பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் என தெரிவித்தார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.